வணக்கம் மக்களே. நாம பேசும்போது சாதாரணமா இருக்கிற விஷயங்கள் கூட எழுதும்போது ஒரு சின்ன தப்பால அர்த்தமே மாறி போயிரும். தமிழ் மொழிங்கிறது வெறும் ஒரு கருவி இல்ல, அது ஒரு கலை. அதை சரியா கையாண்டா ரொம்ப அழகா இருக்கும். நாம அடிக்கடி செய்யற சின்ன சின்ன எழுத்து பிழைகளை எப்படி ஈஸியா சரி செய்யலாம்னு தான் இன்னைக்கு பார்க்க போறோம். சரி வாங்க, முதல் உதாரணத்தை பார்ப்போம். இப்போ யோசிச்சு பாருங்க, வீட்டுக்கு பசியோட ஒருத்தர் வர்றாரு. அவருக்கு நாம சோறு போடணும். ஆனா ஒரே ஒரு கொம்பு மாறி போச்சுன்னா அது சேறு ஆயிடும். சோறு எங்க, சேறு எங்க? பாத்தீங்களா, ஒரு சின்ன எழுத்து மொத்த அர்த்தத்தையுமே எப்படி தலைகீழா மாத்திடுதுன்னு. அடுத்தது இன்னும் சுவாரஸ்யமானது. ஒருத்தர் ஒரு இடத்துக்கு போய் பார்த்துட்டு திரும்பினாருன்னு சொல்லணும். இது ஒரு ரொம்ப சிம்பிளான விஷயம். ஆனா அந்த போவுக்கு பதிலா பேன்னு ஒரு சின்ன எழுத்து மாத்தி போட்டா போதும், பேய் பார்த்து திரும்பினான்னு ஒரு ஹாரர் படக்கதை மாதிரி ஆயிடுது. சாதாரணமா நடந்த ஒரு விஷயம் ஒரு சின்ன தப்பால எவ்வளோ பயங்கரமா மாறிடுச்சு பாத்தீங்களா? இதுவும் அதே மாதிரி ஒரு காமெடி தான். ஒரு பெரியவர் பேசி முடிச்சிட்டு சரி நான் விடைபெறுகிறேன்னு சொல்றாரு. அதை நாம எழுதும்போது வீக்கு பதிலா வா போட்டா வடை பெற்றார்னு ஆயிடும். என்னடா அது, அவர் கிளம்புறாரா இல்ல வடை வாங்கிட்டு போறாரான்னு ஒரே கன்ஃபியூஷன் ஆயிடும் இல்லையா? அட எங்கப்பா, இத பாருங்க. சரித்திரத்துல படிச்ச ஒரு மாபெரும் பாண்டிய பேரரசன், அவரை பத்தி எழுதும்போது ஒரு சின்ன எழுத்துப்பிழையால மீன் பொரித்தார்னு எழுதிட்டா அந்த ராஜாவையே ஒரு சமையல்காரரா மாத்துற மாதிரி ஆகிடுது. சோ இதெல்லாம் பார்க்கும்போது இந்த மாதிரி தவறுகளை தவிர்க்கிறது எவ்வளவு முக்கியம்னு நமக்கு நல்லாவே புரியுது இல்லையா? சரி, இப்போ உங்க எல்லாருக்கும் ஒரு கேள்வி வரலாம். ஏன் இந்த மாதிரி தப்பு எல்லாம் நடக்குது? இதுக்கு பின்னாடி இருக்கிற முக்கியமான காரணம் என்னன்னு நாம கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம் வாங்க. இதுக்கு முக்கிய காரணம் நாம பேசுற தமிழுக்கும் எழுத்து தமிழுக்கும் நடுவுல இருக்கிற ஒரு கேப் தான். அதாவது பிரச்சனை எங்க ஆரம்பிக்குதுன்னா, நாம பேசுற மாதிரியே எழுத நினைக்கிறது தான். நம்ம பேச்சு வழக்குல ரொம்ப சகஜமா சில வார்த்தைகளை உச்சரிப்போம். ஆனா அதையே எழுத்துல கொண்டு வரும்போது தமிழ் இலக்கண விதிகளை நம்ம மறந்துடுறோம். இதுதான் எழுத்து பிழைக்கு முதல் காரணம். இதை நாம முதல்ல புரிஞ்சுக்கணும். ஓகே, பிரச்சனை என்னன்னு இப்ப நமக்கு தெரியும். அப்போ தீர்வு என்ன? வாங்க, அதுக்கான முதல் படியை இப்பவே எடுத்து வைப்போம். நம்ம தமிழ் மொழியோட அடித்தளமான எழுத்துக்களை பத்தி முதல்ல நாம தெரிஞ்சுக்கலாம். தமிழ்ல மொத்தம் எத்தனை எழுத்துக்கள் இருக்குன்னு கேட்டா நீங்க என்ன சொல்வீங்க? இங்க பாருங்க, மொத்தம் 247. ஆமாங்க, 247 எழுத்துக்கள். உயிர், மெய், உயிர்மெய், அப்புறம் ஆயுதம்னு இது எல்லாம் சேர்ந்தது தான் நம்ம மொழியோட ஒரு வலுவான அஸ்திவாரம். இப்போ இந்த 24 எழுத்துக்களோட பிரிவை பாருங்க. ரொம்ப அழகா வகைப்படுத்தியிருக்காங்க. உயிரெழுத்துக்கள் 12, மெய்யெழுத்துக்கள் 18, அப்புறம் இந்த ரெண்டும் சேர்ந்து உருவாகிற உயிர்மெய் எழுத்துக்கள் 216, கடைசியா ஆயுத எழுத்து 1. இந்த அமைப்பு எவ்வளவு ஒரு சிஸ்டமேட்டிக்கா இருக்கு பாத்தீங்களா? இந்த 18 மெய்யெழுத்துக்கள் இருக்கே, அத வல்லினம், மெல்லினம், இடையினம்னு மூணா பிரிக்கலாம். அதாவது hard, soft and medium consonants. இந்த எழுத்துக்களோட ஒலிப்பு முறைய நாம சரியா புரிஞ்சுக்கிட்டாலே போதும், பாதி பிழைகளை அங்கேயே சரி பண்ணிடலாம். இதுதான் பிழை இல்லாம எழுதுறதுக்கான முதல் படி. சரி, நாம அடிப்படைய பார்த்துட்டோம். இப்போ நம்மள அதிகமா குழப்பி நாம முதல்ல பார்த்த அந்த காமெடியான தவறுகளுக்கு காரணமா இருந்த சில முக்கியமான எழுத்துக்களை பத்தி கொஞ்சம் டீப்பா பார்க்கலாம். முதல்ல இந்த 3 எழுத்துக்கள் ல, ழ, ழ.
நிறைய பேர் இத ஒரே மாதிரி தான் உச்சரிப்போம். ஆனா அர்த்தம் பாருங்க, மலை வேற, மழை வேற. ரெண்டும் ஒன்னா இல்லவே இல்ல. இந்த ஒலிப்பு வேறுபாட்டை நம்ம சரியா கத்துக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
அடுத்து இந்த ரெண்டு ரா, சின்ன ரா, பெரிய ரா. அறம் அப்படிங்கிறது ஒரு கருவி, எ டூல். ஆனா அறம் அப்படிங்கிறது தர்மம், ஒரு பெரிய குணம். பாருங்க, ஒரு சின்ன ஒலி மாற்றம் எவ்ளோ பெரிய அர்த்த வேறுபாட்டை கொடுக்குதுன்னு. இந்த ரெண்டு ரகர வேறுபாட்டை கத்துக்கிறது ரொம்பவே அவசியம்.
கடைசியா இந்த மூணு ந, ந, ந. இதுவும் நம்மள ரொம்பவே குழப்பம். உதாரணமா மனம்னா நம்மளோட மைண்டு. ஆனா மணம் அப்படின்னா ஃப்ரேக்ரன்ஸ், அதாவது வாசனை. நாம சொல்ல நினைக்கிற விஷயம் சரியா போய் சேரணும்னா இந்த சரியான எழுத்தை பயன்படுத்துறது ரொம்ப முக்கியம். சரி, இந்த குழப்பமான எழுத்துக்களை பார்த்துட்டோம். இப்போ உங்க எழுத்தை உடனே சரி செய்யறதுக்கு சில சிம்பிளான ஆனா ரொம்ப பவர்ஃபுல்லான ரூல்ஸ் இருக்கு. இதை ஒரு சீட் ஷீட் மாதிரி மனசுல வச்சுக்கோங்க. இந்த நாலே நாலு ரூல்ஸ் தான், நல்லா கவனிங்க. ஒன்னு, எந்த ஒரு சுத்தமான தமிழ் வார்த்தையும் மெய் எழுத்துல ஆரம்பிக்காது. ரெண்டு, வார்த்தைகள் க, ச, ட மாதிரி வல்லின மெய் எழுத்துக்கள்ல முடியாது. மூணு, ட, ர இந்த ரெண்டு எழுத்துக்களும் ஒரு வார்த்தையோட முதல் எழுத்தா வரவே வராது. நாலாவது, திர் மாதிரியான சில மெய் எழுத்துக்களை தொடர்ந்து வேற மெய் எழுத்துக்கள் வராது. இந்த சிம்பிளான விதிகளை பின்பற்றினாலே ஏகப்பட்ட தப்ப குறைச்சிடலாம்.
சரி, நாம இப்போ முக்கியமான விதிகளை எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம். ஆனா தெரிஞ்சுக்கிட்டா மட்டும் போதுமா? இல்லவே இல்ல. இதை எப்படி பயிற்சி செய்து பிழை இல்லாம எழுதுறதுக்கான நம்பிக்கையை வளர்த்துக்கிறதுன்னு இப்ப பார்க்கலாம். ஏன்னா பிராக்டிஸ் மேக்ஸ் பெர்ஃபெக்ட் இல்லையா?
பிழை இல்லாம எழுதுறதுக்கு இதோ சில சூப்பர் டிப்ஸ். முதல்ல ஒவ்வொரு எழுத்தையும் அதோட சரியான ஒலிப்பு முறையோட உச்சரிக்க பழகுங்க. ரெண்டாவது, இந்த லா, லா, ஜா மாதிரி கஷ்டமான எழுத்துக்களை சத்தமா திரும்ப திரும்ப சொல்லி பாருங்க. மூணாவது, அவசரப்படாம மெதுவா நிதானமா படிங்க, எழுதுங்க. கடைசியா ஒரே மாதிரி சத்தம் வர்ற வார்த்தைகளுக்குள்ள இருக்கிற அர்த்த வேறுபாட்டை நல்லா புரிஞ்சுக்கோங்க. கொஞ்சம் முயற்சி எடுத்தா போதும், நாமளும் பிழை இல்லாம எழுதலாம்.
சரி, இந்த உரையாடலை முடிக்கிறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு சின்ன கேள்வி. தமிழ்ல எந்த வார்த்தையை எழுதும்போது உங்களுக்கு எப்பவுமே ஒரு சின்ன தடுமாற்றம் வரும்? உங்களுடைய பர்சனல் ஸ்பெல்லிங் நெமசிஸ் எது? யோசிச்சு பாருங்க. அந்த வார்த்தையை ஜெயிக்கிறதுல இருந்து தான் நம்மளோட அடுத்த கட்ட பயணம் தொடங்குது. மறக்காம உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க.